வணக்கம். ஜோதிட சாஸ்திரம் என்பது வரப்போகும் எதிர்கால வழிமுறையை பற்றி முன்கூட்டியே சொல்வதுதான். எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். தானாக எதுவும் நடக்காது. வருகிற வழியில் முள்ளும் கல்லும் மேடும் பள்ளமும் வரப்போகிறது என்று தெரிந்து கொள்வோம். பொதுவாக குரு மற்றும் சனி பகவான்களின் பெயர்ச்சிகள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆச்சரியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக ஸ்ரீ சனி பகவானின் பெயர்ச்சியால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்கிற பயம் கலந்த எதிர்பார்ப்பு உண்டாகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஜோதிட கிரகங்களில் ஸ்ரீ சனி பகவான் நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நாம் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்க வேண்டியதை, அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவைகளை அனா பைசா வித்தியாசம் இல்லாமல் நமக்கு கொடுத்து விடுவார். அன்புள்ள மீனம் ராசி அன்பர்களே, பத்தில் சனி வந்தால் பதவியிலே மாற்றம் உண்டு. முத்தான சனியதனை முறையாக வழிபட்டால் யோகமும் வாழ்வில் வளமான வசந்த காலம் வரும். பொல்லாத காலம் கூட சிறப்பான பொற்காலமாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஸ்ரீ சனி பகவான் ஒன்பதாம் இடமான விருச்சகம் ராசியின் சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு பத்தாம் இடமும் ஜீவனஸ்தானமுமான தனுசு ராசியில் இப்போது அடியெடுத்து வைத்திருக்கிறார். ராசி மாறி வரும் ஸ்ரீ சனி பகவானை உங்களால் முழு மனதுடனோ அல்லது மகிழ்ச்சியுடனோ வரவேற்க முடியாது. ஏனென்றால் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் அவர் உங்களுக்கு நன்மையான பலன்களை அளிக்கப் போவதில்லை. இந்த sani peyarchi உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இத்தனை காலம் பாக்கியஸ்தானம் என்னும் ஒன்பதாம் இடத்தில் இருந்த ஸ்ரீ சனி பகவான் இப்போது ஜீவனஸ்தானம் என்னும் தொழில் ஸ்தானமான வீட்டில் சஞ்சரிக்கும் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த சனி பெயர்ச்சியின் ஜீவனம் சம்பந்தப்பட்ட அடுத்த காலகட்டத்தை, அதாவது இன்னும் இரண்டரை ஆண்டு காலத்திற்கு பொல்லாத சனியின் பிடியில் இருந்துதான் ஆக வேண்டும். ஸ்ரீ சனி பகவான் உங்கள் ராசிக்கு தசம கேந்திரத்தில் அமர்ந்து சஞ்சரிப்பதால் இனி என்னத்தை தான் தொடர்ந்து செய்ய போகிறார் என்பதே தற்போதைய கேள்வி. பத்தாம் இட சனி பலமுள்ளவர்தான் என்றாலும் இதுவே தைரியஸ்தானம் என்பதால் சுப பலன்களை விட அசுப பலன்கள் குறைவான அளவில் நடக்கும் என்றே சொல்ல முடியும். எனவே மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் என்பது இன்னும் ஓராண்டு கழித்துதான் வரும். அதுவரை இந்த சனி ஏடாகுடமாக எதையும் செய்ய மாட்டார் என்பது நிஜம். ஜீவன வகையில் எந்த குழப்பமும் குளறுபடியும் ஏற்படாது. குபேர யோகம் என்று சொல்கிற மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சிலரை தேடி வரலாம். நல்லது நடப்பதற்காக வேண்டியது கூடி வரும். ஆறுதலாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். சூறாவளி புயல் ஓய்ந்த மாதிரி இருக்கும். சுதந்திர சிந்தனையும் செயல்திறனும் அதிகரிக்கும். உங்கள் வேண்டுதல்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்பதும் ஒரு சிலருக்கு தான் இருக்கும். வேண்டுதல்களை தீவிரப்படுத்தினால் அதிர்ஷ்டவாசல் எல்லோருக்கும் அளவாக திறக்கும்.
ஸ்ரீ சனி பகவானின் சஞ்சார நிலவரம். இந்த sani peyarchi உங்கள் வாழ்க்கையில் எப்படி விளையாடப் போகிறது, என்னென்ன மாற்றங்களை செய்யப் போகிறது என்பது கேள்விக்குறிதான். இந்த பத்தாம் இட சனியின் காலத்தை குழப்பமாகத்தான் எதிர்நோக்க வேண்டியுள்ளது. பிரச்சனைகள் எந்த ரூபத்தில் எப்படி வரும் என்றே தெரியாது. கடந்த இரண்டரை ஆண்டு போராட்டங்கள் மிகுந்திருந்த உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் போராட்டங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் டென்ஷன் இருந்தது போக வாழ்க்கையே டென்ஷன் ஆகிவிடும். பொதுவாக சோதனை நிறைந்த வேதனையான காலம் என்று கூறப்படுகிறது. என்றாலும் கவலையோ கலக்கமோ பயமோ பீதியோ மனோவியாக்குலமோ அடைய வேண்டியதில்லை. காரணம், மற்ற கிரகங்களின் அமைப்பு சஞ்சாரங்களின் மூலம் அனுகூலமும் ஆதாயமும் அனுசரணை நிவாரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. எனவே பொதுவாக உங்களுக்கு கடந்த சனி பெயர்ச்சியில் இருந்ததை விட நல்ல மாறுதல்களான நன்மைகளின் திருப்பம் தெரியும். இது வேதிஸ்தானம் என்பதால் சுப பலன்களை விட அசுப பலன்கள் குறைவான அளவில் நடக்கும் என்று சொல்ல முடியும். கழுதை தேர்ந்து கட்டெரும்பான கதையாக எல்லாமே இழுபறியாக ஊமை கண்ட கனவாகத்தான் இருக்கும் அல்லது மறையும். அதுவும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றால் கேட்கவே வேண்டாம். வாழ்ந்தது போதும் என்ற விரக்தியே வந்துவிடும். கர்மயோகம் என்பது நீங்கள் செய்ய போகிறீர்களா உங்களுக்கா என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சமாக இருக்கும். முப்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஜீவன விஷயங்களில் குளறுபடிகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் பின்னடைவு, உத்தியோகத்தில் நித்தியகண்டம், பூரண ஆயுசு என்கிற நிலைதான். முப்பதுக்கு கம்மி என்றால் மாஸ்டர் டிகிரி படித்திருந்தும் ஹோட்டலில் சரக்கு மாஸ்டராக வேண்டிய நிலை. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்திருந்தும் காய்லான் கடையில் மெக்கானிக் வேலைதான். இப்படியே வேலை பற்றிய வேதனை தான் அதிகம் இருக்கும். இதனால் கல்யாணம் கூடி வராது. பொதுவில் சகோதர ஆதரவு கணிசமாக குறைந்துவிடும். சொத்து சுகம் போனதற்கு நீங்களே காரணம் என்று வரிந்து கட்டி கொண்டு நிற்பார்கள். தலைவனாகவும் தெய்வமாகவும் தெரிந்த நீங்கள் பரிதாப கேசாகி துரும்பை விட கேவலமாக மதிக்கப்படுவீர்கள். சில சமயங்களில் மிதிக்கப்படுவீர்கள். அதிர்ஷ்டசாலிகளுக்கு எந்த கிரகம் மாறினாலும் கவலை இல்லை என்பது சாஸ்வதம். என்றாலும் தற்காலத்தில் வெளியே சொல்ல முடியாத குறைகள் இருக்கும். தவறு செய்பவர்களையும் தலை மீது அமர்பவர்களையும் தட்டி கேட்க முடியாது. தப்பு பண்ணிட்டேனே என தலையில் குட்டி கொள்வீங்க என்றாலும் உங்கள் வாழ்க்கையில் தென்றல் வீசும். என்ன ஒரே அடியே பயந்து விட்டீர்களா? இது சாதாரண கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக நிலைகள் தசாபுக்திகள் ஸ்ட்ராங்காக இருப்பின் நீங்கள் வீக்காக முடியாது. அடுத்து சனி வரப்போகிற இடம் லாபஸ்தானம் என்பதால் துவக்க காலம் சுணக்கமாக இருப்பினும் போக போக நிலைமை சீராகும். தைரியமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் அகங்காரம் என்பதே வேண்டாம். உங்களுக்கென ஒரு அதிகாரம் அங்கீகாரம் கிடைக்கிற வரை அனைத்தையும் அசை போட்டபடி இருங்கள். உங்களை கெடுத்த சனியே மறுபடியும் உங்களுக்கு வாரி கொடுப்பார். உங்களை கை தூக்கி விடுவார். இவர் இருக்கும் திசை நோக்கி உங்கள் இருகரம் கூப்பி கும்பிடுங்கள். காலம் மாறும், உங்கள் சுணக்கம் சரியாகும். ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால் சனியினால் சாதகம் பாதகம் இரண்டும் இல்லை. சனி எப்போதும் உங்களை சரிய வைக்க நினைத்ததில்லை. எதையும் புரியவே வைப்பார். பள்ளத்தில் விழவிடாமல் கை கொடுத்து தூக்கி காப்பாற்றி வசதியில் உயர்த்துவார் என்பது உறுதி.
முயற்சிக்கும் காரியங்களில் நினைத்ததை சாதிப்பதில் வல்லவர்களான நீங்கள் செய்தொழில் வியாபாரம் வகையில் உயர்ந்த நிலைமை அடைந்து லாபகரமான வருமான பெருக்கத்தால் சேமிப்பு அதிகரித்து புதிய நவீன தொழில் முயற்சியிலும் ஈடுபட்டு சாதனை புரிவீர்கள். ஆனால் கூட்டுத் தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்கள் பாகஸ்தர்களிடம் பக்குவமாக, இதமாக, எச்சரிக்கையாகவும் பழகுவது நல்லது. பொருளாதார நிலையில் பண பற்றாக்குறை, பண நெருக்கடி இராமல் தேவைக்கேற்ப புரண்டு கொண்டிருக்கும். இப்போது இருப்பதைக் கொண்டே எதையும் சமாளிக்கும் சாதுரியமும் ஆற்றலும் பக்கபலமாக இருக்கும். மற்றவர்கள் தங்களிடம் அறிவுரையோ ஆலோசனையோ கேட்டிடவும் கூடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் சந்தோஷம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து மனதை உற்சாகப்படுத்தும். செய்தொழிலில் காணாமல் போயிருந்த அமைதியும் மனதில் நிம்மதியும் மீண்டும் வந்துவிடும். பணம் காசு கணிசமாக சரளமாக அதிகம் இருக்கும். இழந்தவைகளை திரும்ப பெற முடியும். மனதில் நீண்ட காலமாக நெருங்கி கொண்டிருந்த பிரச்சனைகளும் சிக்கல் சிரமத்திற்கும் பிக்கல் பிடுங்கலும் சோதனை வேதனைகளுக்கோ நல்ல முடிவு தெரியும். நல்ல மாறுதலான திருப்பமும் ஏற்படும். வேறு விதங்களில் அதிர்ஷ்டகரமான நன்மைகள் உண்டாகும் என்றே கூறலாம். உங்கள் வாழ்நாளில் இதை ஒரு பொற்காலம் என்றே கூறலாம். வியாபாரிகளுக்கு இந்த sani peyarchi உங்களுக்கு சரியில்லை. யோகக்காரகன் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்த சனி முதலில் லாபங்களைத்தான் கட் பண்ணுவார். புது முயற்சிகளை தடுப்பார். பங்காளிகளுடன் பிராபலத்தை ஏற்படுத்துவார். அவளை நினைத்து உமியை இடிக்காதீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களை கவிழ்க்க ஓவர்டேக் செய்ய நினைப்பவர்கள் உங்கள் கூட இருப்பவர்கள்தான். மேலதிகாரிகளுக்கு கூட உங்கள் மீது நம்பிக்கை குறையும். பென்ஷன் வாங்காமல் டென்ஷனுடன் தான் நாட்களை தள்ள வேண்டியிருக்கும். இடமாற்றம், லாக மாற்றம், பொறுப்பில் மாற்றம், ஊர் மாற்றம் இப்படி ஏதாவது ஏற்பட்டாலும் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் தனி முக்கியத்துவமும் கூடுதலாகும். மாணவர்களுக்கு இந்த sani peyarchi உங்களுக்கு கேள்விக்குறியாகவே இருக்கும். படிப்பா, உத்தியோகமா, சுயதொழிலா என்பதை முடிவு செய்ய ஆளாளுக்கு ஒரு யோசனை சொல்வார்கள். படிப்பு விஷயங்களை தவிர மற்ற விவகாரங்களில் மனசு அலைமோதும். தொழிலாளர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உழைப்பில் இருந்த கடுமையான உக்கிரம் தணியும். சன்னஞ்சன்னமாக பணத்தை சேமித்து சிலர் சொந்தமாக ஜீவனம் சம்பந்தப்பட்ட வகையில் பாடுபட்டு வசதி உயரும். கலைஞர்களுக்கு உங்கள் தொழிலில் உறுதியாக இருந்து சாதனை புரிவதற்கு குறுக்கீடு, நெருக்கடி, கெடுபிடி, போட்டி பொறாமைகள் ஏற்பட்டாலும் முறியடித்து பேரும் புகழும் பொருளும் சேர்ப்பார்கள். இருந்தாலும் இந்த சனி மாற்றம் ஒரு தடுமாற்றத்தை தான் ஏற்படுத்தும். அவசரப்படாதீர்கள் என்றாலும் மீண்டும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுவதற்கான காலகட்டம் வரும். அதுவரை காத்திருங்கள். அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சினால் அதிக பாதிப்பு யாருக்கு என்று கேட்டால் அது அரசியல்வாதிகளுக்கு தான். இனி நீங்கள் பந்தாடப்படலாம். கோபுரத்தில் இருந்தோர் குப்பை மேட்டிற்கு வரலாம். பல்லில்லா பாம்பாக சும்மனாங்காட்டியும் நீங்கள் சீறிக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் யாரும் சட்டை பண்ண மாட்டார்கள். பெண்களுக்கு ஏற்கனவே இருக்கிற அவஸ்தைகள் போதாதென்று இப்போது புதிய அவஸ்தைகள் வந்து சேரும். பணியில் இருக்கும் பெண்களுக்கு கணவனை விட அதிக படிப்பு ஊதியம் உள்ளவர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். வாயை திறக்காமல் இருந்தால் வில்லங்கம் வராமல் இருக்கும்.
நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அதிர்ஷ்டகரமாக இருப்பினும் அனுபவ யோகம் என்பது குறைவாகவே இருக்கும். அளவான யோகம் போகம் இரண்டும் இருக்கும். தியானம் பண்ணினா நிதானமாக வர வேண்டியது வரும். சமாதானமாக போனா சங்கடங்கள் என்பது எட்டி பார்க்கவே கூச்சப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பெயர்ச்சி அலட்சியை உண்டு பண்ணும். வளர்ச்சி தடைபடும். முயற்சி செய்தும் எதுவுமே முடியாது. கடையாணி கலன்ற வண்டி மாதிரி தத்தளித்து கொண்டிருப்பீங்க. ஆனா கவிழ மாட்டீங்க. விரோதிகளிடம் கூட தலை குனிந்து பணிந்து நின்றால் இவர்களே உதவிடும் ஒரு காலம் வரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓட்டை சட்டியானாலும் கொழுக்கட்டை வெந்தா சரின்னு நினைக்கிறதே தப்பு. இந்த சனி பெயர்ச்சியால் சாதகம் பாதகம் இரண்டும் இல்லை. ரயிலை தவறவிட்ட பயணி மாதிரி பிளாட்பாரத்தில் தனியா தவிப்பீங்க. அடுத்த ரயில் வருகிற வரையில் காத்திருப்பதுதான் புத்திசாலித்தனம். பஸ்ஸிலே ஏறி மாறி மாறியாவது போய் சேர்ந்துடலாம்னு நினைச்சா போக முடியாது. நடுவழியிலேயே ஒரு பிரேக் ஷாக் என்பது நிச்சயம். கண்ணா பின்னா வென்று பேசி தந்திரங்களை யோசிப்பதை விட மந்திரங்களை தியானித்தால் உங்களை ஏத்திக்கிட்டு போக ஒரு புது ரயிலே கூட வந்தாலும் வரும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும்.